East F M நேயர்களுக்கு வணக்கம். உலக மக்கள் இதுவரை கேட்ட மிகப்பெரிய சத்தம் எதுவா இருக்கும் என்று சொல்லி உங்களுக்கு தெரியுமா? நிறைய கெஸஸ் இருக்கலாம் எங்களுக்கு. ஒரு அணுகுண்டு வெடிப்பா, அல்லது வெடி விபத்தா, அல்லது வந்து விண்கல் மோதியதா, அல்லது வந்து எரிமலை வெடிப்பா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு நிறைய கெஸஸ் இருக்கலாம். ஆனால் இந்த எரிமலை வெடிப்பு தான் ஒரு மிகப்பெரிய சத்தத்தை கொண்டு வந்த ஒரு வெடிப்பாக பதிவாகி இருக்கின்றது வரலாற்றிலே. இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் இந்தோனேஷியாவினுடைய கிரகட்டோவா என்று சொல்லப்படுகின்ற எரிமலை வெடித்த சம்பவம் தான் பதிவாகி இருக்கின்றது. இதுல பார்க்கும்போது இது முன்னூற்று பத்து டெசிபல் அளவிலானதாக இருந்திருக்கின்றது. அதாவது சராசரியாக ஒரு மனிதன் கேட்கக்கூடிய உச்ச டெசிபல் என்ன என்று சொன்னால் நூற்று அறுபது டெசிபல். ஒரு ஜெட் விமானம் புறப்படும் போது உருவாகின்ற சத்தமே வந்து நூற்று ஐம்பது டெசிபல் தான். கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு அதிகம் என்று சொல்லி சொல்லலாம். அதே வேளையிலே இது நான்காயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டருக்கு கூட பயணித்திருக்கின்றதாம் இந்த சத்தம். கொழும்பில் கூட இந்த சத்தம் கேட்கப்பட்டது என்று சொல்லி பதிவாகி இருக்கின்றது. அதே வேளையிலே மடகஸ்காரில் கூட இது கேட்கப்பட்டது என்று சொல்லி கூறப்பட்டிருக்கின்றது. அந்த வேளையில் இந்த அதிர்வினால் வந்து அட்மாஸ்பியரில் உருவான அந்த அலைகள் பூமியை நான்கு தடவைகள் சுற்றி வந்திருக்கின்றன அப்படி என்று சொல்லியும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் குரோஷிமாவிலே வந்து வீசப்பட்ட அணுகுண்டு அதை விட பதிமூவாயிரம் மடங்கு வந்து அதிக தாக்கத்தையும் இது கொண்டு வந்திருக்கின்றதாம். உலக மக்களிலே வந்து எட்டில் ஒரு பங்கினர் இந்த சத்தத்தை கேட்டிருக்கிறார்கள் அப்படி என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் உலகில் காணப்படுகின்ற அனைத்து காற்றழுத்த மானிகளும் வந்து இந்த சத்தத்தை வந்து கேட்டிருக்கின்றனவாம்.